விழா வருகை போல தொடங்கிய நாள், வாழ்த்தின் அலை போல ஓடிய மக்கள், கைகளில் கொடி, குரலில் முழக்கம், நம்பிக்கையினை நோக்கி நடந்த தொண்டர்கள். ஆனால் ஒரு கணம் போதும், சிறகுகள் முறியும் பறவை என உயிர்கள் சிதறின. சிரிப்பு மாறி கண்ணீரானது, கனவு மாறி கல்லறையானது. முப்பதுக்கும் மேற்பட்ட உயிர்கள் நாளைய தேசமென நினைக்கப்பட்டோர் இன்றே நிலம் தழுவினர். நடந்தது வெறும் நெரிசலா அல்லது அரசியல் பேராசையின் விலைதானா? மீதமுள்ள இதயங்களில் அதிர்ச்சி அலைகளோட இன்னும் அந்த கேள்வி நின்று கொண்டிருக்கிறது. அவர்கள் உயிர் போனது யாருக்கா?